இன்றைக்கி வாழைப்பூ முருங்கைக்கீரை கூட்டு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாழைப்பூவை பார்த்திங்கன்னா நரம்பு எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை உருவி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அரைக்கிறதுக்கு பச்சை மிளகா, மூணு பச்சை மிளகா, ஒரு சில்லு தேங்காய், ஜீரகம் போட்டு கொஞ்சம் ட்ரையாக அரைச்சி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருஞ்சீரகம். சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. வாழைப்பூ பெருசாக இருந்துச்சுன்னா தக்காளி வெங்காயத்தை அளவாக கூட்டிக்கோங்க. சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதங்கினா போதும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணுங்கள். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ பார்த்திங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு வாழைப்பூக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. வாழைப்பூவையும் முருங்கைக்கீரையும் ஒன்றா போட்டுறாதீங்க, வேகாது. வாழைப்பூ வந்து ஃபைவ் மினிட்ஸ் வெந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் தான் முருங்கைக்கீரை போடணும். ஏன்னா கீரை சீக்கிரம் வெந்துடும், வாழைப்பூ கொஞ்சம் லேட்டாக வேகும். அதனால் அந்த மாதிரி நான் சொல்கிற ஸ்டேஜில் நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ட்ரையாகவே அரைச்சி வச்சு சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டாக அரைக்க வேணாம். ஏன்னா இதில் நம்ம அலசி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதிலே கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால இந்த சூட்டுலேயே அது வெந்துடும். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கூட்டுக்கும் அதே மாதிரி பாசிப்பருப்பு போடாதீங்க. துவரம் பருப்பை பார்த்தீங்கன்னா முழுசாக தெரிகிற அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையோட துவரம் பருப்பு போட்டால் தான் இன்னும் டேஸ்ட்டும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.